ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாராவது ஒரு பாவம் செய்துவிட்டு உதுவெடுத்து அந்த உதுவை அழகான முறையில செய்து இரண்டு ரக்காத் தொழுது, லா யஸ்ஹு, அதுல மறக்காமல், எந்த ஒன்றையும் மறக்காம இறைவனை ஞாபகப்படுத்தி, வலா யுஹத்திசு நஃப்ஸஹு, தந்த மனசோட பேசிக்கொள்ளாம, அதாவது வேற வேற கதைகள்ல மனதோட ஈடுபடாம, டோட்டலாக நான் செய்யற பாவத்தை நினைச்சு யார் ரெண்டு ரக்காத் அப்படி தொழுகிறாரோ அல்லாஹு தாலா அவருடைய டோட்டல் அந்த பாவங்களை எல்லாம் என்ன செய்யறான், அதுல மன்னித்து விடுகிறான். எதன் மூலம்? இவர் இந்த செய்த இரண்டு ரக்காத் அந்த உருக்கத்தின் மூலம் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், மன்னிக்கிறான் என்ற செய்தியை பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த துஆல சய்யிதுல் இஸ்திக்ஃபார் எது? அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது. அழகான துஆ. அது இறைவனோடு செஞ்ச ஒப்பந்தத்தையும் நம்ம ஒப்பந்தத்துல விட்ட பிழைகளையும் அதை தௌபா செய்ய என்று சொல்லி இறைவன்ட்ட நம்ம கேட்கக்கூடிய ஒரு துஆ. அதை இந்த மன வலி, இறைவன்ட்ட ஏற்றுக்கொள்றது, திருப்பி செய்ய மாட்டேன்ற எல்லாமே என்ன செய்தாரு இருக்குது. இது ஒரு சிறந்த துஆ. நீங்க அரபுல ஒரு வார்த்தையை சொல்லி கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் ஒரு சிறந்த ஒரு துஆ இந்த துஆ. அது அல்லாம தௌபா என்ற ஒரு மனிதன் செய்யறதாக இருந்தால் சாதாரணமா ஒரு மனிதன் மனவழுத்தப்பட்டு வேதனைப்பட்டு பாவத்தை விட்டு விலகி திருப்பி செய்ய மாட்டேன் முடிவெடுத்து இறைவன்ட்ட உருகிறது, கண்ணீர் வடிக்கணும் எந்த நிபந்தனையும் இல்லை. ஆனால் கண்ணீர் வருமாக இருந்தால் உயர்ந்த நிலை.